நம்முடைய தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். அதில் வாக்காளர்களுக்கு ஒரு ஜனநாயக உரிமையை கொடுக்கக்கூடிய தேர்தலில் இன்றைக்கு
சத்தமாக பேசு.
இந்திய நாட்டினுடைய தேர்தலில் மக்களுடைய வாக்குறுதியை பெற்று ஒரு மதவாத சக்திகளை முறியடித்து ஒரு ஜனநாயக சக்தியை ஆதரவளிக்கக்கூடிய மாதிரி வாக்கு போடப்பட்டிருக்கிறது. இது ஒரு புதிய மாற்றம். அதிலும் இந்த தேர்தலில், பொது தேர்தலில் நாட்டில் உள்ள பிற்போக்கான சக்தி ஜனநாயக சக்தியை எதிர்த்து விரோதமாக நடவடிக்கை எடுத்தார்கள். அதை எதிர்த்து முறியடிக்கக்கூடிய முறையில் ஜனநாயக முறையில் வாக்கு போடப்பட்டிருக்கிறது. அது ஒரு புதிய மாற்றத்தை தமிழ் நாட்டில் ஜனநாயகத்தை வலுப்படுத்தக்கூடிய முறையில் மோடியுடைய ஆட்சியை முறியடித்து ஒரு ஜனநாயக சக்தியை வலுப்படுத்துவதற்கான வாக்கு போடப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.